வணக்கம் கோயம்புத்தூர் மக்களே. நம்ம கோயம்புத்தூரில் புதுசாக ஒரு லான்ச் பண்ணியிருக்கிற ஒரு ஈரோடு அம்மன் மெஸ் தான் நம்ம இப்போ இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே இருக்கிற டிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது. அது குறிப்பிட் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஜப்பான் சிக்கன் ஒரு சிக்கன் இருந்ததுங்க. அவ்வளோ ஒர்த்தாக இருந்ததுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து ரொம்ப வந்து தயிரில் வந்து ஊற்றி அது ஏதோ வந்து இருந்தது. அது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் தான் நம்ம இப்போ இருக்கோம். லெஃப்ட் எடுத்திருக்கோம். லெஃப்ட் எடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்ஸ் போகிற ரோடுங்க. நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஓப்ஸ் வந்துடும். ஓப்ஸுக்கு அந்த பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஈரோடு அம்மன் மெஸ் வந்து கரெக்டாக அந்த இடம் இருக்குங்க. நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து லைனில் நின்று வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டமாகவும் இருந்தது. நாங்கள் வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தாங்க இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்ததுங்க. நீங்கள் ஒரு தரமான கொங்கு ஸ்டைலில் சாப்பிட்ற மாதிரி பிளான் போட்டிங்கன்னா இந்த ஈரோடு அம்மன் மெஸ்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் வரலாம். ஆமாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. நம்ம பக்கத்தில் வரப்போகிறோம். அங்கே எப்படி இருக்குன்னு தெரில. நான் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் வந்து உங்களுக்கு அந்த அந்த வீடியோலாம் உங்களுக்கு எடுத்திருப்பேன் முன்னாடி வந்து. ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் திரும்பி போயிட்டேங்க. ஆமாம், அந்த மேலே வந்து திரும்பி போயிட்டேன். கூட்டம் அதிகமாக இருந்தனால திரும்பி போயிட்டேன். அப்போ மறுபடியும் வந்து செகண்ட் டைம் வந்து ஈவினிங் டைம் நான் வந்து வந்திருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஆனால் க்ளோசிங் டைம் வந்து டென் தேர்ட்டின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் நைன் தேர்ட்டிக்கு போனால் அங்கே எப்படி இருக்குன்னு தெரியல. கூட்டமாக இருக்குமா இல்லை மாதிரி பழைய மாதிரி திரும்பி போயிடுவேனான்னு தெரில. கரெக்டாக வந்து இன்றைக்கி சாப்பிட்டே வந்து முடிவோடு தான் இங்கே போயிட்டுருக்கோம். நாங்கள், நானும் என் ஃப்ரெண்டு ஒருத்தரும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமஸான நிறைய பேர் வந்து சினி ஃபீ சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க நடிகர்லாம் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ருக்காங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துன்னு ரிவ்யூ நல்லா இருந்துன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக பக்கத்தில் வந்துட்டாங்க. கரெக்டாக இஎஸ்ஐ இஎஸ்ஐ தாண்டிட்டோம். இஎஸ்ஐ தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அங்கே போட்டிருக்கு பாருங்கள், ஈரோடு அம்மன் மெஸ் லெஃப்ட் சைடு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆமாங்க, இனி மெதுவாக போகணும். கரெக்டாக லெஃப்ட்டு திரும்பணுங்க. வந்துருச்சு, சாப்பிட போகிறோம். ஆமாங்க, கரெக்டாக இந்த லெஃப்ட்டு நம்ம திரும்புகிறோம். இந்த ஆர்ச் மாதிரி இங்கே இருக்குமா. இந்த ஆர்ச் மொத்தம் ரெண்டு இது இருக்குது பாருங்கள். அம்மன் மெஸ்ஸு. நாங்கள் பார்த்தீங்கன்னா மணி வந்து இப்போ நைன் டென் ஆயிடுச்சு. ஃபுல்லாக லைட்டிங் செட்டிங்ஸ்லாம் போட்டு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க முன்னாடி வரவேற்கிறது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த இடத்துல நிறுத்திட்டோம். அந்த இடத்துல நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து அந்த பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது, அவங்களோடதுங்களாமா. அம்மன் ஈரோடு அம்மன் மெஸ் தனியாக பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. டூ வீலருக்கு வந்து பத்து ரூபாங்க, காருக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதை வந்து நீங்கள் சாப்பிட்டு முடிச்ச பில்லே உங்களுக்கு வந்து ஆட் ஆகிரும். பில்லு எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து வண்டி பார்க்கிங் பண்ண போயிட்டுருக்கோம். வண்டி பார்க்கிங் போட்டுட்டு நம்ம உள்ளே போய் சாப்பிட்றாங்க சாப்பிட போகிறோம். மக்களே வந்துட்டோம். கரெக்டாக நம்ம வெளியே தான் நின்றுட்டுருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோமா. பேர் நேமெல்லாம் வாங்கி எழுதிக்கிட்டாங்க. இப்போ நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம நம்மளை கூப்பிட்டதுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே போகணும். இதாங்க அந்த என்ட்ரன்ஸ். முன்னாடி அவ்வளோ நீட்டாக இருந்தது. பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து அங்கே இருக்குது பாருங்கள். கரெக்டாக வந்து ரைட் சைடு இருக்குது கிச்சனு. அங்கே செஞ்சு உங்களுக்கு பேக் சைடு வெளியே கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து மெனுங்க. நிறைய மெனு இருந்தது, நிறைய டிஷ் நிறைய இருந்தது. என்னென்ன சாப்பிடணும் எனக்கே தெரியல. நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு பரோட்டா, ஒரு சிக்கன் காட்டு கிரேவி ஒன்று வாங்கியிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மட்டன் பிரியாணி வாங்கியிருந்தோம். மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அங்கே பாருங்கள், ஃபுல் கூட்டங்க. எங்களால் வந்து வீடியோவே எடுக்க முடியல என்னால், எனக்கு ஃபுல்லாக கூட்டமாக தான் இருந்தது. இதான் அந்த ஜப்பான் சிக்கன். இந்த ஜப்பான் சிக்கன் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தயிரில் ஊற வச்சு அதை சிக்கனை வந்து இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. அப்புறம் க்ரீமு டேஸ்ட் அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஆனால் ஓகேங்க, எனக்கு பிடிச்சிருந்தது ஜப்பான் சிக்கன். இதுதான் நல்லா ஃபேமஸான சிக்கன், எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மட்டன் பிரியாணி வாங்கியிருந்தோம். மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா பீஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா நல்லா வந்து பஞ்சு மாதிரி இருந்துச்சுங்க. ஆமாங்க, டேஸ்ட்டும் நல்லா ஓகே. கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக வரலாம். ஏன்னா கொஞ்சம் ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மதியானம் லன்ச் டைம் வரலாம். அப்படி இல்லைனா வந்து லன்ச் டைம் ஓகேங்க, கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் ரஷ்ஷாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி, அப்புறம் வந்து ஜப்பான் சிக்கனுங்க. இந்த ப ஆமாங்க, ரெண்டு மட்டும் பிரியாணி வாங்கி ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஆமாங்க. அப்புறம் வந்து ஒரு வந்து தோசை ஒன்றுங்க. ஆமாம், அது சிக்கன் தோசைன்னு நினைக்கிறேன் நான் எடுத்தது. ஆமாம், சிக்கன் தோசை. அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரியாணி பார்த்தீங்கன்னா அவ்வளவு வந்து நல்லா ஒவ்வொரு கறி பீஸு பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சு நல்லா வெந்திருந்தது, பஞ்சு மாதிரி இருந்துச்சு. ஜப்பான் சிக்கனும் நல்லா தாங்க இருந்துச்சு. இதாங்க தூள் பரோட்டாங்க. இந்த தூள் பரோட்டா எப்படின்னு பார்த்தீங்கன்னா பரோட்டாவை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து லைனாக கட் பண்ணி அது என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிலில் வந்து போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை உடச்சி அது மேலே பார்த்தீங்கன்னா சிக்கன் சாஸ் சிக்கன் குழம்பு ஊற்றிட்டு மறுபடியும் வந்து கலக்கி மாதிரி வச்சு வச்சு கொடுத்துட்றாங்க. ஆமாங்க, அது வந்து தூள் பரோட்டாங்க. இப்படி தான் இருந்தது தூள் பரோட்டா. இது பார்த்திங்கன்னா காட்டு சிக்கன் கிரேவி. ஆமாங்க, இது வந்து நாட்டுக்கோழி வறுவல்னு நினைக்கிறேன். ஆமாம், நாங்கள் காட்டு காட்டு கிரேவி அப்படின்னு போட்டிருந்தது. டேஸ்ட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஈரோடு அம்மன் மெஸ்ஸு கோயம்புத்தூரில் யாருக்குமே தெரியாமல் இருக்காது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.